நண்பர்களுக்கு வணக்கம். TNTET paper 2 தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக அரசியலமைப்பு பகுதியிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இது 10ஆம் வகுப்பு பகுதிக்குள்ளேருந்து தான் எடுத்திருக்கு. பார்க்கலாம். 1, அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? அரசியலமைப்பு என்ற கொள்கை எந்த நாட்டில் முதல் முதல்ல தோன்றுச்சுன்னா அமெரிக்க ஐக்கிய நாடு. அடுத்த கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. சரிங்களா? நினைவு வச்சுக்கோங்க, 1946 டிசம்பர் 9. அந்த ஆறை திருப்பி போட்டால் 9, அந்த மாதிரி நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் யார்? அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. சரிங்களா? அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்போட சட்ட வரைவு குழு தலைவர்னா டாக்டர் BR Ambedkar. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் தந்தை. இந்திய அரசியலமைப்பின் தந்தை யாருன்னா டாக்டர் BR Ambedkar. சரிங்களா? வரைவு குழு தலைவரும் அரசியலமைப்பின் தந்தையும் அவரே. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1949 நவம்பர் 26. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு யாரால் இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு யாரால் இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதப்பட்டதுன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைசரா. சரிங்களா? பிரேம் பெஹாரி, அது வந்து கொஞ்சம் கேப் விட்டுருச்சு, டைப்பிங் மிஸ்டேக். பிரேம் பெஹாரி நரேன் ரைசரா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு எதாவது சொல்கிறாங்க அப்படின்னா முகவுரையை தான் வந்து சொல்கிறாங்க. அரசியலமைப்போட திறவுகோல்னா முகவுரை, அதுதான். அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்ட ஆண்டு. பிரெஞ்சு புரட்சி எப்போ ஏற்பட்டுச்சுன்னா 1789. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிற கோட்பாடு உண்டானது. சரிங்களா? இந்த எப்படி நீங்கள் நினைவு வைத்து கொள்ளலாம்னா 7 8 9. சரிங்களா? இந்த 7 8 9 லைனாக வச்சிங்கன்னா பிரெஞ்சு புரட்சி அந்த ஆண்டை ஈஸியாக நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ளலாம். அடுத்த கொஸ்டின், சிட்டிசன் என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சிட்டிசன் அப்படிங்கிற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா சிவிஸ் என்ற லத்தீன் சொல். சரிங்களா? சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ், அது வந்து டைப்பிங் மிஸ்டேக் எழுத்து, சிவிஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லில் தான் உருவானது சிட்டிசன் என்ற சொல். நன்றி நண்பர்களே. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நன்றி.